வணக்கம் நண்பர்களே, Komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. செவல வெள்ளையில் நல்ல ஒரிஜினல் பீரியட் மாடுங்க. ஒரிஜினல் பீரியடு இந்த மாடு பாருங்கள். செவல வெள்ளையில் நல்ல தரமான மாடாக இருக்குங்க. இந்த மாடு பா மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி Komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாடு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க போடுறோம். இனிமேட்டில் தொடர்ந்து வீடியோஸ் வந்து வரும். நீங்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீடியோ தவறாமல் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாடு பாருங்கள், தலையீத்து கிடாரிங்க. ரெண்டே பல்லு தான். ரெண்டு பல்லு முளைச்சிருக்கு, ரெண்டு பல்லு உளுந்துருக்குது. மூணாவது பல்லும் நாலாவது பல்லும் உளுந்துருச்சு, இன்னும் முளைக்கலை. அதே மாதிரியே மாடு தலையீத்துல எந்த அளவுக்கு நீட்டு நெட்டில் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மாடு நல்லா பெரும் மாடுங்க. மாடு வந்து நல்லா தரமான மாடு. மாட்டோட மடி பாயிண்ட்லாம் பாருங்கள். காம்பு அரிசியும் காட்டுறோம். நல்லா காம்பு அரிசிலாம் பார்த்திங்கன்னா நல்லா இடைவெளி விட்டு கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரியே மாடு வந்து தள்ளி போடுறதோ கூச்சப்படுறதோ தலையீத்தல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. கயித்தை விட்டுட்டே நீங்கள் வந்து மாட்டை காம்பு கையில் எல்லாமே பிடிக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தள்ளி போகிறதோ கூச்சப்படுறதெல்லாம் இல்லைங்க. மாடு நல்லா சாதுவான மாடு. அதே மாதிரியே கைத்தை விட்டுட்டு கூட நீங்கள் நின்னீங்கனாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. அந்த அளவுக்கு சாதுவான மாடு. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க. முதுமேலேயே இருக்குது, ராஜா சுழி ஸ்தானத்துலேயே இருக்குது. அதே மாதிரியே நெத்தியில் சுழியே இல்லைங்க, எந்த ஒரு சுழியும் இல்லை. நல்லா சுழியில் சுத்தபத்தமான மாடுங்க. நல்ல நீட்டு நெட்டில் அழகாக இருக்குது மாடு. இந்த மாடு பாருங்கள், உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அவருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் நேரில் வந்து மாட்டை பார்த்து கூட நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. மாட்டோட பல்லும் நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். ரெண்டு பல்லு முளைச்சி இருக்குது. அதே மாதிரி நல்லா தெளிவாக காட்டுறோம், நீங்களே பார்த்துக்கோங்க வீடியோவில். மாடு நடை ஓட்டத்துலேயும் விட்றோம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மாடு நல்லா பாருங்கள். வந்து பார்த்துட்டு நீங்கள் மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு அவர்கிட்ட என்ன விலை ஏதுன்னு நல்லா விசாரிச்சுட்டு மாட்டை பற்றி மேலும் ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தெரியும்னாலும் அவருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து பார்த்து மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டில் தொடர்ந்து வீடியோ வரும். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.